கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம்.
என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து, என் கதவு நிலையருகே காத்திருந்து, எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன்
பாக்கியவான். ஆமென். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம்.
என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து, என் கதவு நிலையருகே காத்திருந்து, எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன்
பாக்கியவான். ஆமென். நீதிமொழிகள் 8:34. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.